இப்போ முயற்சி அப்படிங்கிறத மூன்றாம் பாவகம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முயற்சி பாவகத்துக்கு ஒரு மொபைல் வாங்கிக்கிறது, ஒரு மொபைலை வந்து ஒரு சின்ன செலவாக வச்சுக்கோங்க.
ம் கம்யூனிகேஷனுக்காக நான் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதை நீங்கள் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணணுன்றது தான் விஷயமே. இங்கே இங்கே கடன் ஆகுமா ஒரு மொபைல் இஎம்ஐ போட்டு வாங்க வேண்டிய கட்டாயம் வருமானா வந்துடும். இல்லை ஒரு லேப்டாப் வாங்கிட்டேன்
இப்போ இதுலேயும் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தலாம் சார். இப்போ எனக்கு பேசுகிறதுக்காக மட்டும்தான் மொபைல் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பேசுகிறதுக்கு மட்டும்தான் வேணும், ஆனால் லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக எனக்கு வேணும் அப்படின்னா அது அவசியமா?
பந்தா பண்ணுறதுக்குன்னு வாங்கக்கூடாது.
Correct correct. அப்போ எனக்கு இந்த மொபைலை வச்சு நிறைய யூசேஜ் இருக்குது. நான் இப்போது ஒரு அதில் ஒரு எடிட்டிங் பண்ணுறேன், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எனக்கு நான் கம்யூனிகேஷனால் நிறைய எனக்கு ஹெல்ப்ஃபுல் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அதை கொஞ்சம் டெக்னாலஜியாக பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
கரெக்ட். இப்போ நீங்கள் சொன்னது தான் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னேன்.
ம்
முதலீடாக செய்யணுமே தவிர விரயமாக பண்ணக்கூடாதுன்னு. இப்போ எப்படி மொபைலை வந்து முதலீடாக மாற்றலாம் தானே?
கண்டிப்பாக. இப்போ ஆன்லைன் வர்த்தகம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, நான் அதை அப்லோட் பண்ணுறேன், மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கான எஃபெக்டை நான் போடுறேன் அப்படின்னா அது முதலீட்டுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா?
ம் கரெக்டுங்களா? இப்போ ஒரு வருமானம் உருவாக்குறதுக்காக நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா மட்டும்தான் அது பயனுள்ள முதலீடுன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
இல்லாமல் பந்தா பண்ணுறதுக்கு, நாலு பேருக்கு ஷோ பண்ணுறதுக்கு, ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் மொபைல் வாங்குறீங்கன்னா அந்த மொபைல் உங்களுக்கு சிக்கல் தானே உருவாக்கும்.